இவரை பிடிக்கும், அவரை பிடிக்காது, இவரை காதலிக்கிறேன், அவரை வெறுக்கிறேன், இவரோட எந்த பிரச்சனையும் இல்லை, அவரோட ஒத்து வரல. ஒரே ஆள் இருபத்தி நாலாயிரம் செங்கல் அடுக்குனாருன்னு உங்கள் கோழிங்க கிட்ட சொன்னால் அது இருபத்தி நாலாயிரக்கு முட்டை போட போகிறதில்ல. இந்த வாழ்க்கையை உங்களால் சமாளிக்க முடியலன்னா நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை பற்றி புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்லை வேறு எந்த விஷயத்தையும் புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அது முடியும்னு நினைக்கிறீங்களா? இந்த உலகத்தோட அழகே இதுதான். நீங்கள் சரியான விஷயத்தை செஞ்சால் அது எப்படி செஞ்சாலும் அது வேலை செய்யும். நீங்கள் அழுதுகிட்டே செய்யலாம், அன்பாக செய்யலாம், சந்தோஷமாக செய்யலாம், வெறுப்போட செய்யலாம், கோபத்தோட செய்யலாம். நீங்கள் சரியான விஷயத்தை செஞ்சால் அது வேலை செய்யும். உலகம் இப்படி தான் செயல்படுது. நீங்கள் சரியான விஷயத்தை செய்கிற வரைக்கும் எப்படி செய்கிறீங்கன்றது முக்கியம் இல்லை, அது வேலை செய்யும். அன்பாக செஞ்சால் தான் வேலை செய்யணும்னு ஒன்றும் இல்லை. நீங்கள் அன்பாக செஞ்சால் உங்கள் அனுபவத்தில் அது நல்லாயிருக்கும், அவ்வளோதான். அந்த விஷயத்தை செய்யும் போதே அற்புதமான அனுபவமாக இருக்கும், இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும், ஆனாலும் அது வேலை செய்யும். நீங்கள் கஷ்டப்பட்டு மாமரத்துக்கு தண்ணி ஊற்றுனாலும் அது வேலை செய்யும். மாம்பழம் வரும், ஆனால் நீங்கள் அதை ரசிக்க முடியாது, வேறு யாராவது சாப்பிடுவாங்க. நீங்கள் சந்தோஷமாக அன்பாக செஞ்சால் பூவாக வெளியே வரும்போதே கவனிச்சிருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் சாப்பிடவும் செய்யலாம், இல்லைன்னா சாப்பிட முடியாமல் கூட போகலாம், ஆனாலும் அது வேலை செய்யும். இந்த உலகத்தோட அழகே இதுதான். நீங்கள் சரியான விஷயத்தை செய்கிற வரைக்கும் அது வேலை செய்யும். நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்றது உங்கள் வாழ்க்கையோட தரத்தை முடிவு பண்ணும். அது நடக்குமா இல்லையான்றது இல்லை, அது எப்படியும் நடக்கும். இப்படி தான் ஒரு தடவை ஒரு கோழி பண்ணக்காரர் இருந்தார். கோழி பண்ணக்காரர்னா தெரியுமா?
So as a part of uh,
உற்பத்தியை கூட்டுறதுக்காக அவர் எப்பவும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருந்தார். ஒரு நாள் அவருக்கு ஒரு ஆள் ஒரே நாளில் இருபத்தி நாலாயிரம் செங்கல் அடுக்கி சாதனை பண்ணதை பற்றி நியூஸ் பேப்பரில் படித்தார். அதை பார்த்து அவருக்கு ரொம்ப உத்வேகம் வந்துருச்சு. அந்த கட்டுரையை நியூஸ் பேப்பரில் இருந்து கத்தரித்து எடுத்துகிட்டு கோழி பண்ணைக்கு போனார். அதை பார்த்துட்டு மற்றவங்க என்ன பண்ண போகிறீங்க, எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்க. அவர், நான் என் கோழிங்க எல்லாத்துக்கும் இந்த ஆள் எப்படி ஒரே நாளில் இருபத்தி நாலாயிரம் செங்கல் அடுக்குனாருன்னு சொல்ல போகிறேன்னு சொன்னார்.
நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க, ஆனால் அது அப்படி வேலை செய்யாது.
This is not the way it works.
ஒரே ஆள் இருபத்தி நாலாயிரம் செங்கல் அடுக்குனாருன்னு உங்கள் கோழிங்க கிட்ட சொன்னால் அது இருபத்தி நாலாயிரக்கு முட்டை போட போகிறதில்ல. அது அப்படி வேலை செய்யாது. இது எப்படி வேலை செய்யுதுன்னு கண்டுபிடிக்க துரதிருஷ்டவசமாக மக்கள் ஒரு முழு வாழ்க்கையை எடுத்துக்கிறாங்க. அப்படி இருந்தும் இது எப்படி வேலை செய்யுதுன்னு அவங்களுக்கு தெரியல. இந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா எல்லாத்தையும் பிரித்து பார்க்காம உங்களால் எல்லாத்தையும் ஒன்றா பார்க்க முடிஞ்சா, எல்லாத்தையும் ஒரே கண்ணால் பார்க்க முடிஞ்சா, இதுக்கு ஒரு மாதிரியும் இதுக்கு வேறு மாதிரியும் இல்லாமல், அப்படி இல்லாமல் எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரே ஒரு கண்ணு தான். நீங்கள் இப்படி இருந்தால் திடீர்னு உங்கள் உடல் முழுக்க ஒளி நிறைஞ்சிடும். ஆமாம், இந்த ஒரு விஷயம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் இங்கே இருக்கிறதுக்கு பதிலாக உங்கள் ஆன்மீகத்தை இங்கே வரைக்கும் போக அனுமதிச்சா இந்த ரெண்டு கண்ணும் மூழ்கி எல்லாத்தையும் ரெண்டு கண்களால் இல்லாமல் ஒரே கண்ணால் பார்க்க முடிஞ்சால்
Not with two.
இவர் பிடிக்கும், அவரை பிடிக்காது, இவர் காதலிக்கிறேன், அவரை வெறுக்கிறேன், இவரோட எந்த பிரச்சனையும் இல்லை, அவரோட ஒத்து வரல, இது நல்லா இருக்குது, அது சரியில்லை. உங்களால் இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் ஒரே கண்ணால் பார்க்க முடிஞ்சால் சாதனை வேற ஒரு பரிமாணத்துக்கு போயிடும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். இல்லைன்னா உங்களை ஒளியேற்றுறதுக்கு அதிக முயற்சி தேவைப்படும். இது இல்லாமல் ஒளியேற்றணுன்னா அசாத்தியமான முயற்சி தேவைப்படும். அதுவும் ரொம்ப சீக்கிரமாக கரைஞ்சிடும். பாருங்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வெறும் உயிர் பிழைக்கிற செயலாக மட்டும் பார்க்குறப்போ பாகுபாடு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கும். நீங்கள் தெருவில் நடந்து போகிறப்போ காட்டில் இருக்கிற மற்ற மிருகங்களை மாதிரி எப்போவும் பார்த்துட்டே இருப்பீங்க. யார் சரி, யார் சரியில்லை, எங்கே ஆபத்து இருக்குது, எங்கே நண்பன் இருக்கான், எங்கே எதிரி இருக்கான்னு தொடர்ந்து கவனிச்சுட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி வாழ்ந்தால் உயிர் வாழ முடியும். ஆமாம், ஆனால் இந்த பாகுபாடு பார்க்குற விஷயம் அதோட எல்லையை தாண்டிட்டா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாமே பாகுபாடுகளுக்கு கீழே வந்துடும். அப்புறம் நீங்கள் ஒளிர்றதுக்கான வாய்ப்பே தூரமாக போயிடும். இது உயிர் வாழ்கிறதுக்கு மட்டும்தான் உதவும். வாழ்க்கையை பார்க்கணுன்னா, வாழ்க்கையோட உண்மையான இயல்பை புரிஞ்சுக்கணுன்னா ஒரு கண்ணு போதும். உங்களுக்கு இந்த ரெண்டு கண்ணு தேவையில்லை. ரெண்டு கண்ணு வச்சு உயிர் வாழ மட்டும்தான் முடியும்.
And that's all.
It is just that
காலப்போக்கில் உயிர் வாழ்கிறதுங்கிற வார்த்தையே ரொம்ப சிக்கலானதாக ஆயிடுச்சு. இல்லை, அது இல்லை. என் வேலையை செய்கிறதுக்கு, என் தொழிலை முன்னேற்றத்துக்கு, இதெல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு பகுத்தறிகிற மனசு வேணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் உயிர் வாழ்கிறதையே ரொம்ப கடினமாக்கிட்டீங்க, அவ்வளோதான். ஒரு காலத்தில் வயிற்றுல சாப்பாடு போடுறது தான் வாழ்க்கைன்னு இருந்துச்சு. இப்போ அது நிறைய நிறைய விஷயமா மாறிடுச்சு. உயிர் வாழ்கிறது ரொம்ப சிக்கலான விஷயமாயிடுச்சு. நாகரீகம்னு சொல்லப்படுற இந்த காலத்தில் மக்கள் உண்மையில் நாகரீகமாகலை, அவங்களோட காட்டு மிராண்டித்தனத்தை சிக்கலாக்கியிருக்காங்க. முன்னால் எளிமையாக இருந்துச்சு. ஒருத்தரை பிடிக்கலன்னா ஈட்டி போட்டு குத்திடுவாங்க. அது எளிமையான காட்டு மிராண்டித்தனம். இப்போ அது ரொம்ப சிக்கலானதாக ஆயிடுச்சு. இப்போ ஒருத்தரை பிடிக்கலன்னா பேப்பரில் பெரிய கட்டுரை எழுதுவீங்க. அவரை பற்றி ஒன்றும் சொல்லாமல் ஆனால் ஆயிரம் விதத்தில் அவரை கொல்லுவீங்க. அப்படி தொடர்ந்து வாழ்க்கையை சிக்கலாக்கிக்கிட்டே போனால் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். அதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கலாம். பிரச்சனைகளை உருவாக்கி அதுக்கு தீர்வு தேடுறதுலையே காலத்தை கழிக்கலாம். நிரந்தர தீர்வு என்னன்னு பார்த்தா,
you will see if you go like this, the only relief, both for the
தீர்வு கண்டுபிடிக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கும் நேரடியாக பிரச்சனை பண்ணுறவங்களுக்கும் சுற்றி வளைச்சி பிரச்சனை பண்ணுறவங்களுக்கும் அது எல்லாருக்குமே கடைசியில் ஒரே நிம்மதி என்னன்னா ரெஸ்ட் இன் பீஸ் தான். அப்போ தான் அவங்களுக்கு தெரியும், ஒரு இடத்துல படுத்துக்கிட்டு தனக்குள்ளேயே புரண்டுட்டு இல்லாமல் இருக்குது எப்படின்னு. ஒரு க்ஷணம் கூட நீங்கள் நிச்சலனத்தை உணர மாட்டீங்க. நிச்சலனத்தோட அழகையும் ஆழத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்காமல் இருந்தால், சுலபமாக சொல்லணும்னா நீங்கள் ஒரு நோயாளி. நான் இப்படி உட்கார்ந்துருந்தா இயற்கையாகவே நீங்கள் நான் ஒரு நோயாளின்னு நினைப்பீங்க இல்லையா? இதுதானே உங்கள் மனசுலையும் நடக்குது. இதுதான் நோய். உங்களுக்கு ஒரே ஆறுதல் என்னன்னா டாக்டரால் கூட இதை பார்க்க முடியலன்றது தான். ஏன்னா ரெண்டு பேரும் இப்படி நடுங்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் இன்னொருத்தர் நடுங்கிறத பார்க்க முடியாது.
இந்த வாழ்க்கையை உங்களால் சமாளிக்க முடியலன்னா நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை பற்றி புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்லை வேற எந்த விஷயத்தையும் புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அது முடியும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் மனசில் நடக்கிற விஷயங்களில் உங்கள் எண்ணங்கள்லையும் உணர்ச்சிகள்லையும் நீங்கள் முழுசாக மூழ்கிடுவீங்க. உங்கள் எண்ணங்களும் உணர்ச்சிகளும் ரொம்ப முக்கியமாகும் பொழுது உங்கள் மனசில் உருவாக்குற சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. படைத்தலோட பிரம்மாண்டத்தை விட உங்களோட சின்ன சின்ன படைப்புகளை பெருசாக நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோதான்.
Of the creator's creation. That's all it means. That is a…
இது இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு ரொம்பவும் அற்பமான வழி. ஒரு மனிதன் வாழக்கூடிய ரொம்ப அற்பமான வழி என்னன்னா அவனோட சொந்த படைப்பில் சிக்கிக்கிட்டு இருக்கிறது தான்.
Because what you can create here.
ஏன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ சக்தி வாய்ந்தவராக இருந்தாலும், எவ்வளோ திறமையானவராக இருந்தாலும், நீங்கள் இங்கே படைக்கக்கூடியது எதுவானாலும் ரொம்ப சாதாரணமானது தான். ஏற்கனவே படைக்கப்பட்டிருக்கிற இந்த பிரபஞ்சத்தோட ஒப்பிடும் பொழுது இது ரொம்ப சின்னது. வாழ்க்கையை புரிஞ்சுக்கணுன்னா, வாழ்க்கையை ருசிக்கணும்னா, வாழ்க்கையோட சாரத்தை உறிஞ்சணும்னா அது உங்களோட மனநிலை சார்ந்த செயல்பாடுகள் வழியாக ஒருபோதும் நடக்காது.